Hi all, welcome to D K R boutique. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற sarees வந்து ஒரு சாஃப்ட் காட்டன் sarees collection தான் பார்க்க போகிறோம். சாரியோட மெட்டீரியல் வந்து ஒரு சில்க் பேஸில் வரக்கூடிய ஒரு சாஃப்ட் சில்க் sarees. ரொம்பவுமே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. சாரியோட பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஷைனிங்கான ஒரு டிஷ்யூ பேஸில் கொடுக்கக்கூடிய ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல ராமர் ப்ளூவுக்கு ராமர் க்ரீனுக்கு நேவி ப்ளூ கலரில் நம்மளுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. டாப் சைடில் இந்த மாதிரி சின்ன பார்டர் வந்துடும். பாட்டம் சைடில் மட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பார்டரை கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு சின்ன இக்கட் வீவிங்கில் நம்மளுக்கு லைன்ஸும் கூட ஃபாலோ பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. சாரியோட பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிங் டைப்பில் நம்மளுக்கு ஒரு சின்ன டிசைன் கூட கொடுத்து சூப்பராக இருக்குது. இது சாரியோட ஓவரால் பேட்டர்ன். இது சாரிக்கு வரக்கூடிய டார்க் கலர் ஷேடில் வரக்கூடிய ப்ளவுஸ் பார்ட்டு. ஸ்லீவுக்கு வந்து பார்டருமே ஸ்டிச் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது சாரிக்கு வரக்கூடிய பல்லு பார்ட்டு. பல்லு பார்ட்லேயுமே ஒரு சின்ன ரிங் டைப் ஃபாலோ பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வேர் பண்ணுறதுக்கு, டெய்லி ஒர்க் பண்ணவங்களுக்கு இந்த இந்த சாரீஸ் எல்லாம் ஒரு பெஸ்ட்டான சாய்ஸ்ன்னு சொல்லலாம். சாரியோட ரேட் பார்த்திங்கன்னா த்ரீ நைன்ட்டி ருபீஸ், முந்நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். தமிழ்நாடு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம எடுத்துக்கலாம். அதர் ஸ்டேட்னா மட்டும் தேர்ட்டி ருபீஸ் மட்டும் எக்ஸஸ் வரும். சாரியோட மெட்டீரியல் மட்டும் நல்ல ஒரு பார்டர் பார்ட்டுமே நல்ல ஒரு பிரைட்டான லுக்கில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குதுங்க. அடுத்த சாரி பார்த்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா mehndi green with dark bottle green கலரில் கொடுத்துருக்காங்க. பாருங்க, சாரியோட டாப் அண்ட் பாட்டம். சாரினா நல்லா ஷைனிங் லுக்குமே இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. த்ரீ நைன்ட்டி ருபீஸ்க்கு கண்டிப்பாக ஒர்த்தான சாரீஸ் தான். இது சாரியோட ப ப்ளவுஸ் பார்ட்டு. இது சாரிக்கு வரக்கூடிய பல்லு பார்ட்டு. நான் சொன்ன மாதிரி சின்ன ரிங் டைப்பில் நம்மளுக்கு டார்க்கர் ஷேடில் பல்லுவும் பார்ட்ரு ப்ளஸ் ப்ளவுஸுமே வந்து டார்க்கர் ஷேடில் கொடுத்துருக்காங்க. த்ரீ நைன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு what வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா sky blue with royal blue colour. நான் சொன்ன மாதிரி டார்க்கர் லைட்டர் அண்டு டார்க்கர் ஷேடில் இக்கட் வீவிங்கில் ரொம்ப லைன்ஸ் போட்ட மாதிரியான ஒரு டிசைன் ஃபாலோ பண்ணி கொடுத்துருக்காங்க. இது சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்ட்டு. இது சாரிக்கு வரக்கூடிய பல்லு பார்ட்டு. ரொம்பவுமே சூப்பரான ஷைனிங் லுக்கில் இருக்கக்கூடிய சாஃப்ட் காட்டன் சாரீஸ் தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் டெய்லி காலையில் பத்தரை மணிக்கு உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோட் ஆயிரும். ஒரு சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக கொண்டு வந்துட்டுருக்கோம். அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். அடுத்த சாரி பார்த்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா red with black colour combination. ரெட்னா நல்ல ஒரு மைல்டான ரெட்டு, டார்க் ரெட் கிடையாது. சூப்பரான ஒரு கொஞ்சம் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எரிக்கிற ரெட்டு மாதிரி தெரியுது. மெரூன் ஷேடட் ரெட்டு தான். Dark colour, dark dark maroon கலரில் நம்மளுக்கு பல் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது சாரிக்கு வரக்கூடிய பல்லு part. Red with black combination. சாரியோட ரேட்டு முந்நூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம்.
அதர் ஸ்டேட்னா மட்டும் தேர்ட்டி ருபீஸ் எக்ஸஸ் ஆகும். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பை.